Astro Energy Vibes YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வெங்கடேஷ் கண்ணா. நம்ம சேனலில் வார வாரம் ஜோதிட சம்பந்தமான நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது தான். இந்த திருமணம் அப்படிங்கிறத ஒரு விஷயம் ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு குறிப்பிட்டிருக்குது, ஒரு ஒரு ஜோதிடத்தின் மூலம் திருமணங்கிறத எப்படி நிர்ணயிக்கலாம், எந்தெந்த திசையில் ஒருத்தர் மனைவி வருவார், எந்தெந்த காலகட்டங்களில் திருமணம் நடைபெறும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் எந்தெந்த மாதிரி குடும்பம் அமையும், இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை வந்து ஜோதிடத்தின் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அமுத்திங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து வர ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் உங்களை நோட்டிஃபிகேஷன் மூலயமா உங்களை வந்து தெரியப்படுத்த தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டுக்கிறோம். அதில் இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா மீண்டும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமூக ஒரு சட்டப்பூர்வமான ஒரு உறவுமுறை அமைப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இது எதுக்காக பயன்ப பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம், பாலுணர்வு, இனப்பெருக்கம், பொருளாதாரம் போன்ற காரணத்தினால திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பண்றாங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மணம் என்ற வார்த்தை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு சமுதாயத்துல சட்டப்பூர்வமாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை ஒப்பந்தம் தான் அந்த திருமணம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மணம் அப்படிங்கிறது ஆகும். இது இன்னும் கொஞ்சம் உயர்வாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களால் மனிதர் குல சமுதாயத்தின் மேன்மை கருதி செய்யக்கூடிய ஒரு ஒழுக்கமுறை முறை அமைப்பு தான் அப்படிங்கிறது தான் இந்த திருமணம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொதுவான வார்த்தையாக இருந்தாலும் கூட இது வெவ்வேறு நாடுகளில், வெவ்வேறு மாவட்டத்தில், வெவ்வேறு நகரங்களில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பழக்க வழக்கங்களாக பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப அந்த சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப தான் செய்யப்படுகிறது இந்த திருமணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இறுதியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கூட்டு பொறுப்பில் இணைந்து ஒற்றுமையாக வாழ்க்கை நடத்துவதற்கு பலரறிய செய்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி தான் இந்த திருமணம், செயல்தான் இந்த திருமணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த திருமணம் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறதுல வந்து அந்த மணம் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் என்று பொருள் உண்டு. இதுக்கு இன்னொரு இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா மண் என்று சொல்லப்படுது. பொதுவாக மணம் அப்படின்னாலே நறுமணத்தை குறிக்கும். பண்டைய காலத்துல அந்த மண் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையிலே மண்ணுக்கு வந்து நறுமணம் உண்டு, மண் மணம் அப்படிங்கிறத பண்டைய காலத்துல சொல்லியிருப்பாங்க. பண்டைய காலத்துல ஆன வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மண்ணால் செய்யப்பட்டிருக்கும் மண்ணால் செய்யப்பட்டிருக்கும். ஒரு வீட்டினுடைய நுழைவாயில் பார்த்தீங்க அப்படின்னா மனையை மனை அப்படின்னு குறிப்பிடுவாங்க, இல்லாட்டி மண் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க ஒரு வீட்டினுடைய நுழைவாயில. அந்த ஒரு திருமணம் செய்து கொள்ள திருமணம் செய்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வர ஒரு ஜோடியானது அந்த மனையை தொட்டுட்டு உள்ள வரும்போது அந்த மனை எப்படி பூமி தா பூமி எப்படி எல்லாரையும் தாங்குதோ, பூமி தாய் எப்படி அனைத்தும் பொறுமையாக தாங்குறாங்களோ அதுபோல அந்த திருமணமா செய்து கொண்ட அந்த ஆணும் சரி பெண்ணும் சரி அந்த மனை என்கிற இல்லறத்தின் வழியாக உள்ளே நுழைந்து வரும்போது வாழ்க்கையில வந்து மிகவும் பொறுப்பாக பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பொறுமையாக வாழ வேண்டியதுன்னு குறிப்பிடுறது தான் வந்து மனம் என்று சொல்லக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது சொல்றாங்க. பொதுவாக ஒரு சமுதாயத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர்வான ஒரு செயலை செயலை குறிப்பிடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரு என்ற வார்த்தையால நம்ம அழைப்போம். அதை தான் இந்த இவ்வளவு உயர்வான மனம் என்ற சொல்லத்தான் வந்து திரு என்கிற வார்த்தையோடு சேர்த்து திருமணம் அப்படிங்கிற ஒரு சொல்லோட தான் வந்து அழைத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த திருமணத்தை பத்தி திருக்குறள் திருவள்ளுவர் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள்ல இன்னும் கொஞ்சம் மேன்மையாவே சொல்லியிருப்பாரு. இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா குறள் நாற்பத்தஞ்சுல என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்க அப்படின்னா, அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயணம் அது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஒரு தாய் எவன் ஒருவன் தன் மனைவி பிள்ளைகள் இடத்தில் அன்பும் தன் சுற்றத்தாருக்கு நட்பு நட்பு நட்புக்கும் வந்து தான் சேர்த்த பொருட்களை வந்து பகிர்ந்து கொடுத்து வாழ்பவனே அவனே இவ்வுலகில் அன்பு பெரும் பண்பும் அதுவே பயணம் அதுவே அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பார். இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா குறள் ஐம்பதுல சொல்லியிருப்பாரு, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அதனுடைய அர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா எவன் ஒருவர் ஒரு கட்டின மனைவியுடன் வந்து இறுதி வரைக்கும் வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ்கிறானோ அவன் பூமியில் வாழ்ந்தாலும் வானத்தில் வாழும் தேவர்களில் ஒருவனாகவே மதிக்கப்படுவான் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வள்ளுவர் வந்து இல்வாழ்க்கை அதிகாரத்துல குறள் ஐம்பதுல அழகா சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருமண சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி, திருமணம் ஏன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். திருமணம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் பொருள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அடுத்த வாரத்துல நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் எதற்காக பண்றோம், அதனுடைய அடிப்படை தேவைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா.